நான் சொல்றதோட தம்பி வந்து நம்மளுடைய சீடர் எப்படி இதை சொல்றாருன்றதை பாருங்க. இதோட புரிதல் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. நேரடியாக களத்துல இருந்து அவர் வாங்கி இதை எப்படி பயன்படுத்துறாரு, எப்படி ப இதை எந்த நோக்கத்துக்காக வாங்கிட்டு பயன்படுத்த போறாருங்கிறத மட்டும் பாருங்க. சொல்லுங்க.
வணக்கம். அதாவது ஒரு அலோபதி மருந்துகள் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் தருமோ, அதில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் வருமோ, அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அது மாதிரி இருக்கக்கூடியதில் இந்த மாதிரி மைக்ரோ கிரீன்ஸுங்கிற ஒரு சின்ன சின்ன தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் தந்துடுது. ஒரு மாத்திரை மருந்து என்னென்ன தருமோ அது அத்தனையும் இந்த மைக்ரோ கிரீன்ஸ் சின்ன சின்ன செடிகளில் தந்துடுது. அதாவது ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் முக்கியமோ அந்த மாதிரி குழந்தை வளர்கிறதுக்கு எவ்வளோ இம்யூனிட்டி அதுக்கு தேவையோ அதே அளவு இம்யூனிட்டி இதில் இருக்குது, அதே அளவுக்கு வந்து விட்டமின்ஸ் இதில் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா ஒரு படுது. இது வெளியே எங்கேயும் கிடைக்கிறதுக்கு மாதிரி எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அண்ணன் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் குருஜி அவர்களுக்கும் அண்ணனுக்கும் நன்றி.
நன்றி திரு சுரேஷ் சுரேஷ் ராம் அவர்களே. இது போன்று எல்லா மக்களும் பயனடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த பிரபஞ்சத்துக்காக படைக்கப்பட்ட பொருள் தான். வள்ளலார் சொன்ன வார்த்தைகள் தான் நான் சொல்றேன். வாடிய ப பயிரை கண்ட போதெல்லாம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி ஒரு ஒரு உயிர் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பேராற்றல்ல இருக்கு. ஸோ அது யாருக்கு எப்போ போய் கிடைக்கணும், எப்படி சேரணும் அப்படின்றது அவங்களுடைய தேடல்ல இருக்கு. அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும். ஸோ அப்படிங்கல நமக்கு என்ன நோய் இருக்கு அப்படின்றதுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் ஆட்சி செய்து அந்த ஒன்பது கிரகத்தோடைய ஆட்சி காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சாதிபதி அவங்க தான் வந்து அதை ஆளுமை பண்றாங்க. ஸோ அப்படிங்கல இதுக்கு நியாய தேவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். அப்ப அந்த நியாய தேவன் அப்படின்றத எது சரி எது தப்புன்றதை பார்த்து நம்ம செய்யணும். ஆஹ் வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரிதான் உற்றவன் தீர்ப்பான் மருந்து நோய், இந்த நாளும் முடிவு செய்யறது தான். ஸோ மருந்துங்கிற அதிகாரத்துல எப்படி செய்யறதோ ஆஹ் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம், இந்த மருந்து இங்க இருக்கா, அந்த மருந்து அங்க இருக்கா, இந்த ஸ்பெஷலிஸ்ட் அங்க இருக்காங்களா, அந்த ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களா. நம்ம தவறா சொல்லல, எந்த மருத்துவத்தையும் தவறா இங்க குறிப்பிடல. அதாவது இந்த மருந்து தான் சிறந்தது, இந்த மருத்துவம் தான் சிறந்ததுன்னு சொல்லல. தேவைக்கு நம்ம பயன்படுத்தலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ நமக்கு தேவையான மருந்தை நமக்கு தேவையான உடல் ஏற்றுக்கொண்டா மட்டுமே அது வந்து பயனளிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அது எந்த மருந்தா இருந்தாலும் சரி. அதுல ரசாயன கலப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ரசாயன கலப்பு வருது அப்படின்னா அந்த ரசாயனம் இல்லாம என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கு தேவையான பொருள், அதுக்கு தேவையான மூலக்கூறு. ஸோ இது வந்து வருமுன் காக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அதி அற்புதமான மூலிகை. இதை மட்டும் எடுத்தாலே போதும். பார்க்காதவங்க ஏற்கனவே இது குறித்து இதயம் காக்கும் அல்ஃபால்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரோ கிரீன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே பதிவுகள் தொடர்ந்து போடுறோம், ஒவ்வொரு நாளும் போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்கள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது இது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறத பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு இதுல வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் நம்ம உடம்புக்கு நேரடியா போகும். அதாவது நம்மளுடைய உடம்புல தோன்ற தோன்றக்கூடிய எண்ணங்கள் தான் நமக்கு வந்து மருந்து அமையுது. என்ன காயங்கள் பட்டாலும் அந்த காயங்களை வந்து கல்பமா மாத்துறது காய கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த வித்தை, சித்தர்கள் கூறியது. அப்ப அந்த சித்த வித்தைங்கிறது இதை சாப்பிட்டா சரியாயிருமா அப்படின்னு நம்பிக்கைன்னு கேட்கிற மக்களுக்கு நான் சொல்றேன், இந்த மருந்தை சாப்பிட்டா சரியாயிருமா, இந்த மருந்தை சாப்பிட்டா அப்படின்னா எந்த மருந்தை கொடுக்குறோமோ அந்த மருந்து குணமாகும் அப்படின்னு அந்த மருந்தோடைய ஆஹ் புலனாய்வு செஞ்சு அதை நம்ம கொடுக்கையில இங்க இந்த இந்த மருந்து இவருக்கு இந்த இது செய்யும் அப்படின்னு சொல்றதுதான் வள்ளுவர் சொல்ற வார்த்தை தான். அப்ப அந்த வார்த்தைன்னு சொல்றதோட அர்த்தம் இதுல முழுமையா இருக்கு. இந்த மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை நிச்சயமா குணப்படுத்தும். அந்த அளவுக்கு அதி அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது. இதயத்தையும் மூளையும் காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புத மருந்து, பெருமருந்து, பெருமருந்து குருமருந்துன்னு சொல்றதை தாண்டி சித்தர்கள் சொல்லக்கூடிய ரகசியம்ன்றத என்னுடைய மைக்ரோ கிரீன்ஸ் முதல் பாகத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நிமிஷம் வீடியோவா போட்டிருப்பேன். பொறுமையா இருந்து இது தேவைப்படுறவங்க பாருங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு இதுல. வந்து ஒரு வார்த்தையிலேயோ ஒரு ரெண்டு நிமிஷத்துலயோ மூணு நிமிஷத்துலயோ இது சொல்ல முடியாது. பொறுமையா பாருங்க. தேவைப்படுறவங்க தேவைப்படுறவங்க மட்டும் வாங்க. அது அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதை நான் தர்றேன். இறை அருளால, சித்தர்கள் அருளால என்னால முடிஞ்ச விஷயத்துக்கு நான் பயன்படுறேன். ஓம் ஸ்ரீ கோமாதா போற்றி, ஓம் ஸ்ரீ பதினொன்று சித்தர்கள் போற்றி. இந்த இதை நிறைவடைகிறேன் இந்த காணொலியை. அடுத்த காணொலியில தொடருங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயன் அளிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பகிருங்க. இது ஒரு ஒருத்தருக்குனாச்சும் பயனளிக்கும் நிச்சயமா. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பயன பயனாளர்களுக்காக தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன், பாருங்க. நன்றி, வணக்கம்.